ஒட்டன்சத்திரத்தில் பதினோரு புதிய பேருந்து இயக்கத்தை அமைச்சர் அர. சக்கரபாணி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையத்தில் நடந்த விழாவில் பழனி முதல் கீரனூர் வரையிலும், பழனி முதல் கள்ளிமந்தயம் வரையிலும், ஒட்டன்சத்திரம் முதல் குரும்பவெட்டி வரையிலும் ஆகிய வழித்தடங்களில் மூன்று நகர பேருந்துகளும், பழனி முதல் திருச்சி வழித்தடங்களில் மூன்று புறநகர் பேருந்துகளும், பழனி முதல் நாகர்கோவில் வழித்தடங்களில் ரெண்டு புறநகர் பேருந்துகளும், பழனி முதல் நெய்வேலி வழித்தடங்களில் ஒரு புறநகர் பேருந்தும், பழனி முதல் திருச்செந்தூர் வழித்தடங்களில் ஒரு நகர பேருந்தும், மதுரை முதல் கோயம்புத்தூர் வரை வழித்தடங்களில் ஒரு புறநகர் பேருந்துகளும் என பதினோரு புதிய பேருந்துகளை பொதுமக்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஒட்டன்சத்திரம் திமுக ஒன்றிய செயலாளர் ஜோதீஸ்வரன், ஒட்டன்சத்திரம் நகர்மன்ற தலைவர் திருமலைசாமி, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் எஸ் ஆர் கே பாலு மற்றும் அரசுத்துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.